ஆரம்பத்திலிருந்து நம்ம நீட் தேர்வுகள் வந்து நம்மளுடைய சாதாரண கிராமப்புற மாணவர்கள் ஏழை எளிய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் ஒரு எளிய பின்னணியிலிருந்து மருத்துவராக வேண்டும் என்று கனவோடு வருகிறவர்களுக்கு ரொம்ப எதிரானது அப்படின்னு அதுவும் இல்லாமல் அது மெரிட்டுக்கு எதிரானது அப்படின்னு நம்ம ஒரு கடுமையான நிலைப்பாட்டை வந்து தமிழ்நாடு எப்பொழுதுமே கொண்டிருக்கிறது நம்ம சொல்றது நிரூபிக்கிறது மாதிரி இன்று வந்து நீட் தேர்வு ஒரு மிகப்பெரிய முறைகள் ஊழலும் நடக்கிறத நம்ம பார்க்குறோம் மிகப்பெரிய பணக்காரர்கள் வந்து எந்த விதமான மதிப்பெண்கள் பெறாமல் சிறப்பாக பணிக்காத மாணவ மாணவிகள் கூட நீட் தேர்வு உண்ணாத்தாள்களை பல பல லட்சம் ரூபாய்க்கு விலை கொடுத்து வாங்கி அவர்கள் பாஸ் பண்ணக்கூடிய ஒரு மோசமான சூழல் இருக்கு இதனால நம்மள மாதிரி சாதாரண குடும்பங்களை சேர்ந்த ஒரு நன்கு படிக்கக்கூடிய மருத்துவராகவும் கனவுள்ள ஒரு மாணவ மாணவிகளுடைய எதிர்காலம் நரேந்திர மோடி அரசால் நாசமாக்கப்படுகிற ஒரு சூழல் இருக்கு இன்று வந்து தமிழ்நாடு மட்டுமே தொடர்ந்து வந்து நீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள சூழலை தாண்டி இன்று வந்து இந்தியா முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி ஆட்சியா இருக்கிற மகாராஷ்டிராவில் கூட நீட் தேர்வு ரத்து செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை எழுந்திருக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டின் மாண்புகள் முதலமைச்சர் அவர்கள் அதுக்கு ஒரு கமிஷன் போட்டு இந்த கமிஷனுடைய ரிப்போர்ட்டை வந்து எட்டு மொழிகளுக்கு மொழிபெயர்த்து வெளியிட்டிருந்தாங்க தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தல் போதே காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் இன்று அனிதாக்கள் இந்த மாதிரி தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய சூழல் உருவாகாத நீட் தேர்வு ரத்து செய்யப்படுங்கிற ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தாங்க உடனடியாக நீட் தேர்வை நரேந்திர மோடி அரசாங்கம் ரத்து செய்ய வேண்டும் இந்த கோரிக்கையை நாங்கள் மிக வலிமையாக வருகிற நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் எழுப்புவோம் இரண்டாவதாக வந்து ரயில்வே விபத்துக்கள் வந்து ரயில் விபத்துகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமா நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு ஒடிசா ரயில் விபத்தோட அதிர்ச்சியிலிருந்தே நம்ம மீள முடியாத ஒரு சூழல் இருக்கிறப்ப மீண்டும் வந்து மேற்கு வங்க ரயில் விபத்துல வந்து இவ்வளவு ஒரு கொடூரமான மரணங்கள் நிகழ்ந்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது தொடர்ச்சியாக நரேந்திர மோடி அரசாங்கம் பதவியில் இருந்த பத்து ஆண்டுகள்ல தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா நீ நாலஞ்சு முறை ரயில் கட்டணங்கள் ஏற்றப்பட்டிருக்கிறது மூத்த குடிமக்களுக்கான ரயில் கட்டணங்கள் இருந்த சலுகைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது இவன் அதே மாதிரி இந்த மாதிரி தொடர்ச்சியாக வந்து ரயில்வே விபத்துகள் நடந்தாலும் சரி ரயில்வேல எந்த விதமான முன்னேற்றமும் ஏற்பட முடியாத ஒரு சூழல் இருக்குது அந்த வி அவங்க வந்து டிக்கெட் கட்டணத்தை தொடர்ந்து ஏற்றுறாங்க அந்த நிதியெல்லாம் எங்கே போகுதுன்னு நம்மளால சொல்லவே முடியல அதே போல் நிறைய இடங்களில் பாத்தீங்கன்னா ரயில்வே பாலங்களில் மழைக்காலங்களில் தன் குடி தண்ணீர் தேங்கி கழுத்தளவு தண்ணியெல்லாம் எல்லாம் தேங்கி நிற்கிறக்கூடிய சூழல் இருக்குது அதனால மக்கள் மீண்டும் அபாயகரமாக வந்து ரயில்வே டிராகை கடந்து பள்ளிக்கூட நம்ம போகிறது முடியுது நாங்கள் வந்து தொடர்ச்சியா தமிழ்நாட்டை சேர்ந்த எம்பிக்கள் கரூர் நாராளுமன்ற தொகுதியை வரைக்கும் ஏற்கனவே பதினோரு இடங்கள் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு நாங்கள் தொடர்ச்சியா ரயில்வே மீட்டிங்லையும் ரயில்வே அமைச்சகத்திலையும் ரயில்வே போர்டிலையும் இந்த பிரச்சனைகளை முன்வைக்கிறோம் ஆனால் அதற்கான தீர்வு காணப்படாத சூழல் இருக்கு அதே போல இப்ப மதுரையிலிருந்து பெங்களூர் போகிற வந்தே பாரத் ட்ரெயின் வந்து கரூரில் நின்று போகாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அறி ஒரு ஜிஓ அவங்க வெளியிட்டிருக்காங்க மிக நிச்சயமாக இது வந்து கரூருக்கு இழைக்கப்படுகிற மிகப்பெரிய அநீதி தொடர்ச்சியாக நரேந்திர மோடி அரசாங்கம் ஒரு தமிழ்நாட்டின் மீது எவ்வளோ கால் புணர்ச்சியோடு செயல்படுகிறதோ அவ்வளோ கால் புணர்ச்சியோடு அவங்க கரூர் மேலேயும் செயல்படுகிற பார்க்க முடியுது கரூருக்கு கடந்த முறை வந்து ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல இடம் கொடுக்காம புறக்கணிக்கப்பட்டது ட்ரெயின் வந்து கரூர் வழியாக தான் கரூரில் நிக்கலு அவங்க ரயில்வே வந்து கடுமையாக நாங்கள் தெரிவிச்சுக்கணும் இந்த பிரச்சனையும் நான் நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல நிச்சயமாக எடுக்கணும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரை பொறுத்த வரைக்கும் இன்று வந்து ஏறக்குறைய ஆளுங்கட்சிக்கு இணையான ஒரு பலம்பருந்தியை எதிர்கட்சி இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு இந்தியா கூட்டணிக்கு வந்து மிகப்பெரிய வலிமையோடு இன்று நாங்கள் நாடாளுமன்றத்தில் நிற்போம் இந்த அரசாங்கம் வந்து இந்தியாலேயே வந்து முதல் முறையாக ஒரு அரசாங்கம் பொறுப்பேற்ற பொழுது பெரும்பான்மையான மக்கள் வந்து இந்த அரசாங்கம் எதற்கு மீண்டும் ஆட்சிக்கு வருது இந்த பிரதமர் எதுக்கு ஆட்சிக்கு வராதுன்னு மக்கள் வெறுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு மக்களால் வெறுக்கப்படுகிற ஒரு அரசாங்கமாக நரேந்திர மோடி அரசாங்கம் இருக்கு அதற்கு நேர் மாறா பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணிக்கு தலைவர் ராகுல் காந்திக்கு மக்கள் மத்தியில் ஒரு மிகுந்த வரவேற்பும் மகத்தான அன்பும் இருக்கிறது பார்க்க முடியுது கடந்த நாடாளுமன்றத்திலையும் சரி பதினேழாவது நாடாளுமன்றத்தில் ஐந்து ஆண்டுகள் கடுமையாக நாங்கள் போராடிப்போம் நாங்களுடைய தொகுதி மக்களுடைய குரலாக கரூர் நாடாளுமன்றத்தின் குரலாக நாம் அங்கே ஒழிச்சிருக்கோம் அதே போல தமிழ்நாட்டின் உரிமைகள் பறிக்கப்படும் பொழுதுதான் அதற்கு எதிராக ஒரு போர்க்குரலாக இந்தியா கூட்டணியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்திருக்கோம் இந்த முறையும் வந்து மிக நிச்சயமாக எந்த விதமான சமரசமும் இல்லாமல் உறுதியோடு நரேந்திர மோடியின் மக்கள் விரோத திட்டங்களுக்கு எதிராக மிக நிச்சயமாக நாங்கள் போராடுவோம் அதே போல நூறு நாள் வேலைவாய்ப்பு கடந்த ஏப்ரல் இன்னைக்கு வரைக்கும் வந்து நாள் வேலை வந்து வைக்க முடியாத ஒரு சூழலை ஒன்றிய அரசாங்கம் மோடி அரசாங்கம் உருவாக்கியிருக்காங்க போதுமான நிதி ஒதுக்கீடு அஹ் அஹ் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டம் சொல்லப்பட நூறு நாள் வேலைக்கு ஆஹ் ஒன்றிய அரசாங்கம் தான் ஒதுக்கப்படலை இதனால கடந்த ஆண்டே போல நிறைய இடங்கள்ல வந்து போ மக்கள் வந்து வேலை செஞ்சதுக்கு அப்புறம் வேலைக்கான ஊதியம் வழங்கப்படாமல் கிட்டத்தட்ட ஏழு மாதம் எட்டு மாதமெல்லாம் இந்த சூழல் இருந்தது கடுமையாக நாங்கள் போராடி தான் அதை ஒவ்வொரு முறையும் கொண்டு வர வேண்டியிருந்தது இந்த முறை வந்து வேலையே கொடுக்க முடியாத ஒரு சூழல் இருக்குது கிராமப்புறங்களில் இருக்கிற சாதாரண ஏழை எளிய மக்கள் சிறு குறு நடுத்தர விவசாயிகள் கூட இது ஒரு கடுமையான விலைவாசி உயர்வு வேலைவாய்ப்பின்மை இந்த மாதிரி சூழலில் நூறு நாள் நம்பி இருக்காங்க

குறிப்பா என்ன சொல்லு சொல்லணும்னா எனக்கு எதிராக ஒரு திட்டமிட்டு பொய் பிரச்சாரங்கள் வந்து ஓராண்டு காலமாகவே கட்டவிழ்த்து விடப்பட்டது பட் அப்படியெல்லாம் இருந்தால் கூட நாங்கள் அதை எல்லாம் உண்மை வந்து வெல்லும்னு எங்களுக்கு தெரியும் அதனால் நான் தொடர்ச்சியாக எப்போவும் போல மக்களை சந்திச்சுட்டே இருந்தேன் அந்த பொய் எல்லாம் முறியடித்து ஒரு மக்கள் ஒரு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் இரண்டாம் வகையாக கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் நமக்கு வெற்றி வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துட்டாங்க அதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான இந்தியா கூட்டணி மிக கடுமையாக களத்துல நின்று பணியாற்றி பணியாற்றியிருக்கிறார்கள் அவ்வளவு எதிர்பிரச்சாரங்களையும் முறியடிக்கிற அளவில் அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரம் எங்களுடைய தேர்தல் பிரச்சாரம் இருந்தது அதற்காக நாங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்லி

கடந்த முறை வந்து கல்வி பொது மருத்துவம் இந்த ரெண்டு துறைகளில் அதிகம் நான் கவனம் செலுத்தியிருந்தேன் மாற்றுத்திறனாளிகள் நலம் இந்த மாதிரி சில இடங்களில் ஐ மீன் இன்னும் வந்து நிறைய செய்ய வேண்டிய பணிகள் வந்து பாக்கியிருக்கு அந்த பணிகளை மிக நிச்சயமாக விரைவில் செய்து முடிப்போம் நன்றி அதே போல் வந்து இந்த முறை வந்து ஆரம்பத்திலேயே வந்து மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் அவர்களுக்கு ஒரு திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கிறோம் நம்ம சொல்லியிருந்தோம் அது வந்து கடந்த முறை நாடாளுமன்ற உறுப்பினர் நிதி ஒதுக்கப்படாதனால ரெண்டு வருஷம் கோவிடுங்கிறதுனால நம்மளால் சில பண்ண முடியாத கேப் இருக்குது இந்த முறை வந்து அதற்கான முயற்சிகள் நான் ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டேன் விரைவில் கரூர் நாடாளுமன்ற தொகுதியை சேர்ந்த மாணவர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கப்படும்